வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. குறிவைக்கப்படும் கா காஷ்மீர் மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், இதுவரை இந்தியா முழுவதும் பதினஞ்சு வழக்குகள் பதிவாயிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாணவியுடைய முடியை இழுத்து இழுத்து அவங்கள அடித்து, அதுக்கப்புறம் ஒரு பையனை வந்து பயங்கரவாதின்னு சொல்லி, இப்படி இந்தியா முழுக்க காஷ்மீர் இஸ்லாமிய இளைஞர்களை குறிவைத்து பெரிய ஒரு அட்டூழியம் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி வாய் திறப்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இன்றைக்கி நடுநிலையானவர்கள் மத்தியில் இருக்குது, இந்துக்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா தீவிரவாதிகள் அப்படிங்கிறவங்க தனி அடையாளம்லாம் இல்லை அவங்களுக்கு, அவங்க ஒரு தனி, அது வந்து எந்த மதமும் சாராது. அதாவது தீவிரவாதிகள் கொண்டுட்டாங்க. இப்போ அண்ணாமலை பேசும்போது கூட நமக்கு என்ன வருத்தம்னா, அண்ணாமலை படிச்சுட்டு வந்தாரா நமக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அங்கே வந்து மதத்தை கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மத போர்வையில் சொல்கிறார். ஆனால் என்ன சொல்லியிருக்கணும், அவர்கள் மதத்தை கேட்டாங்க, ஆனால் காப்பாற்றியவர்கள் அனைவரும் இஸ்லாமிய மக்கள் தான். அந்த சையதுன்னு ஒருத்தர் இறந்திருக்கார், குதிரை ஓட்டும் தொழிலாளி. அவர் வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கக்கூடியவர். அவர் வந்து ம மக்களை காப்பாற்றுறது உயிரை இழந்திருக்கார். அவரை பற்றி அவருடைய தியாகத்தை யாராவது பேசுகிறோமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதுவே யாராவது ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர் பண்ணியிருந்தாருன்னா எப்படி கொண்டாடி இருக்கும் இந்த பிஜேபி? உண்டா இல்லையா? பிஜேபி அப்படிங்கிற கட்சி இதை வந்து எப்படி அணுகுறாங்க இன்னைக்கு? அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, அந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் யாரும் வரல. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆட்களும் அங்கே இருக்கக்கூடிய டாக்ஸி ஓட்டுநர்கள் அவங்க தான் அவங்களுக்கு பெரிய கூட்டு போகிறது எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோவெல்லாம் திட்டமிட்டு மறைக்க மறைக்கப்படப்பட்டு காஷ்மீரில் இருக்கவங்க அனைவருமே தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள்லாம் வந்து வெளியேறலைன்னா நான் வந்து பெரிய அளவுக்கு அதாவது எச்சரிக்கை கொடுக்குறேன், இஸ்லாமியர்கள் வெளியேற வேண்டும். அதாவது இந்து ராக்ஷா அப்படின்னு ஒரு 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 அமைப்பினுடைய தலைவர் லலித், உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மாணவர்கள் உடனடியாக வெளியேறணும், அரசாங்கம் சொல்லுதுன்னு எதிர்பார்க்காதீங்க, இல்லைன்னா விளைவுகள் கடுமையாக இருக்குங்கிறார். இப்போ எந்த சொல்ல வர்றார்? கோத்ரா மாதிரி யோசிக்கிறாங்களா? பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஏற்கனவே மதவரியை அது அப்படி தான் நம்ம பேசணும். இந்த விஷயத்திலாவது தார்மீக அடிப்படையில் நடந்து கொள்ளுமாங்கிறது தான் அனைவருடைய கேள்வி. சும்மா சிந்து நதிக்கு போகிற தண்ணியை நிறுத்துகிறேன், அது நிறுத்துகிறேன், இது நிறுத்துகிறேன் அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி மோடி அப்படிங்கிறவர் நம்ம அப்போவே சொன்னோம், பீகார்லேருந்து சவால் விடுறார் பாகிஸ்தானுக்கு. ராகுல் காந்திலேருந்து எல்லாம் போய் பார்த்தாங்கல்ல, நீங்கள் ஏன் போய் பார்க்கல? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மணிப்பூருக்கு இது வரைக்கும் போகல. சார் மணிப்பூர் ரைட்டு, நீங்கள் அது போக மாட்டீங்க. காஷ்மீர், காஷ்மீரை தாண்டி காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அங்கேயும் சமூக விரோதிகள் இஸ்லாமிய இளைஞர்களை தாக்குறாங்க. இது எங்கே போய் முடியும்? அதாவது சுதந்திர போராட்ட காலத்திலேருந்து நம்மளோடு தோளாக தோள் நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இந்தியாவுக்கு இந் அவர்கள் இந்தியர்கள் தானே. இதை சொல்லவே கஷ்டமாகுது, எதுக்கு நம்ம இதை வச்சு பேசுகிறோன்ட்டு. ஆனால் இன்றைக்கி நாடு இருக்க நிலைமையில் அதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மன்மோகன் சிங் இருக்கும்போது ஒரு உத்தரவு போடுறார், ரொம்ப முக்கியமான உத்தரவு, யாரும் அதை பற்றி பேசலை.
உயர்கல்வி படிக்கக்கூடிய காஷ்மீர் மாணவர்கள், ஏழை மாணவர்கள் வெளியூருக்கு போனாங்கன்னா அவர்களுக்கு உரிய உதவித்தொகை கொடுக்கப்படும். இதை வச்சு இந்தியா முழுக்க நிறையா மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல் என்ன? பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களில் உள்ள காஷ்மீர் இளைஞர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு காஷ்மீர் இளைஞர்கள்னு தெரிஞ்சால் மளிகை பொருள், மளிகை சாமான் கொடுக்கறதில்ல, அவர்களுடைய வீடு வந்து காலி பண்ண சொல்கிறாங்க. அப்போ காஷ்மீர் இளைஞர்களுடைய மனநிலை கொஞ்சம் யோசனை பாருங்கள், கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். நம்ம தான் நாடு, இந்தியா தான் என்னுடைய நாடுன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளக்கூடிய ஒரு கட்சி, பிஜேபியினுடைய துணை அமைப்புகள்லாம் சேர்ந்து, வலதுசாரி இயக்கங்கள்லாம் சேர்ந்து அந்த இஸ்லாமிய இளைஞர்களை இந்த அளவுக்கு பாடுபடுத்தினா அவங்க மனசில் என்ன தோணும்? சார் நம்ம தான் சார் நம்பிக்கை விடணும். மோடி சொல்லணும், நான் நம்பிக்கையோட இந்தியர் அனைவரும் ஒரே குரலில் சொல்வோம், இஸ்லாமியர்கள் இந்துக்கள்லாம் இல்லை, தீவிரவாதம் ஒரு தனி ஜாதி, அதுக்கு நாங்கள் வேரோடு அறுப்போம். காப்பாற்றிய இஸ்லாமியர்களை இப்போவும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இதை ஏன் மோடி அவர்கள் சொல்றதில்லை? மோடி, அமித்ஷா யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்களே. கொஞ்சம் யோசனை பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல் என்ன? இந்தியா முழுக்க பதினஞ்சு இடத்துல வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. தமிழ்நாடு, தெலுங்கானா, பக்கத்தில் இருக்க இன்னொரு மூணு ஊரில் மட்டும்தான் அது நடக்கலை, மற்ற எல்லா ஊர்லேயும் நடக்குது. அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய மோடி என்ன பண்ணிட்டு இருக்கார்? மோடி சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குறிவைக்கப்படும், இப்போ இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்க ஒருத்தர் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இன்றைக்கி நான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த கல்வி பயிலக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? எப்பயுமே பதட்டமாக இருக்கணுங்க. இப்போ தேர்வு நேரம், இப்போ நீட்லாம் எழுதுவாங்கல்ல, எப்படி எழுதுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், எவ்வளோ பதட்டமாக இருப்பாங்க. இதற்கெல்லாம் விரைந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய மோடி அரசு இனி என்ன பண்ணிட்டு இருக்குது? மோடி, அமித்ஷா இதை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டுறாரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கண்டதுக்கெல்லாம் போடுறாங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை போட்டு எல்லா எம்பியும் வாங்கப்பா, நாங்கள்லாம் ஒற்றுமையான ஒரே குரலில் இருக்கிறோம் தீவிரவாதத்துக்கு. அது இன்னொன்று, ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு? மோடி கரத்தை வலுப்படுத்துவோம், இதானே சொல்கிறாரு. இதை ஏன் மோடி ஏற்றுக்க மாட்டாரு? இதை வைத்தும் திட்டமிட்டு ஒரு வன்முறையை நிகழ்த்தலாம் என்று பண்ணும்போது நீங்கள் சோசியல் மீடியாவில் வன்முறை கருத்துக்கள் நிறையா பரப்புகிறாங்கல்ல, அதோடு சேர்த்து கூட என்ன பண்ணணும்? இந்த வன்முறை கருத்துக்களை அவங்க பரப்புறதை தடுக்க முடியாது, ஏன்னா இது ஒரு திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய குதிரை ஓட்டும் தொழிலாளி சையது இறந்துட்டார், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த கார் ஓட்டுநர்கள் எவ்வளோலாம் உதவி பண்ணாங்க, இதை ஏன் ம திட்டமிட்டு மறைக்கிறாங்க? நீங்கள் வெளியில் வரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்களா? இதுவே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதுவே வே மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்கள காப்பாற்றிருந்தாங்கன்னா பார்த்தீங்களா, இஸ்லாமியர் வந்து அடிச்சிட்டாங்க, மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் காப்பாற்றிட்டாங்கன்னு இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்கள் ஜேஎம் பல்கலைக்கழகம், அதிலே ஆகட்டும் பல பல்கலைக்கழகத்தில் வலதுசாரி இயக்குனர், இந்த வலதுசாரி மாணவர்கள் அமைப்பு, இது திட்டமிட்டு தூண்டி விடுறது மோடி அரசாங்கம் தான். வேற என்ன?
அப்போ காஷ்மீருடைய இளைஞர்கள் திட்டமிட்டு இந்தியா முழுக்க குறிவைக்கப்படுகிறார்கள் போது உலக அரங்கில் எப்படி எதிரொலிக்கும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்வதேச அழகிய அரங்கில் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை என்ன? கேட்டால் வந்து வந்து நாங்கள் பாகிஸ்தான் அப்படி பண்ண போகிறோம் இப்படி பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்காவே வருது. பாகிஸ்தான் இந்தியா ரெண்டு பேரும் நட்பு நாடுகள், நீங்களே பேசிக்கோங்கன்ட்டாங்க. துருக்கி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது, சீனா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் என்ன எங்கே போய் அடிக்க போகிறீங்க? வன்முறை வன்முறை தீர்வு இல்லை. இப்போ உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்குது, ரஷ்யா, இது தீர்ந்துருச்சா? நடத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் அணு ஆயுதம் வாங்குவீங்க, அதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு தான் கொண்டாட்டம். பத்து நாளைக்கு மேலே வந்து இன்றைக்கி வந்து மோடி அவர்கள் சண்டைக்கு போனார்னா நாடு தாங்குமா பொருளாதாரம்? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மோடி அமைதியாயிட்டார். தீவிரவாதிகளை சுற்றி வளைத்து விட்டோம், அப்படி பண்ணிட்டோம். நம்ம என்ன கேட்டோம், வளைக்கிறதெல்லாம் ரைட்டுங்க, இன்னும் வளைக்கல, ரைட். ஏன் முன்னாலேயே நடவடிக்கை எடுக்கலை? உளவுத்துறை எங்கே கோட்டை விடுது? இப்போ தமிழ்நாட்டில் வந்து மரக்காணம் சம்பவம், கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உளவுத்துறை தோர்ந்தெடுத்து ஸ்டாலினே ராஜினாமா செய்யின்னு மற்றவங்களும் கேட்குறாங்க, நம்மளும் கேட்குறோம். கரெக்டுங்களா? அப்போ உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா என்ன பண்ணுறாரு? எல்லா ஊர்லேயும் போய் கூட்டணி வார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது, யாரை மிரட்டி கூட்டணிக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிறது, மற்ற கட்சிகள்லாம் இடி அனுப்புறது, இதையே தன்னுடைய முழு நேர வேலையாக சென்று செய்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. கொஞ்சம் யோசனை பாரு, நீங்கள் நடக்கக்கூடிய நிலைன்னா அமித்ஷாவுடைய அமித்ஷாவுடைய கிராஃப் பார். அவர் வந்து அமைச்சரவை கூட்டத்தில் கலந்துக்கிறத விட ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே கட்சி வளர்க்குறதுல அதிக இடம். ஒரு தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா அடுத்த நாளிலிருந்தே அடுத்த எலெக்ஷனுக்கான வேலையை ஆரம்பிச்சிடறாங்க. அது மும்பையாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. இப்போ என்ன ஃபோக்கஸு? பீகார். பீகாரை தாண்டி ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று நடத்தி இந்தியாவில் ஜாதியே இல்லாமல் பண்ணணும். ஜாதியே இல்லாமல் பட்டால் எல்லாரும் இந்துக்கள். நீங்கள் கேட்கலாம், இது நடைமுறையில் சாத்தியமாங்க, ஜாதிகளே இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை வந்து ஐயா மோடி நீக்குவாங்கன்னு யாராவது நினச்சாங்க? உத்தரவாதம் கொடுத்தானே சேர்ந்தீங்க, எப்படி நீக்கினார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரே நாள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நீக்கினார், எப்படி நீக்கினார்? யாராவது நம்பினோமா? நீக்கினாரா? அதுபோல் இதுவும் ஒரு சட்டத்தை போட்டு நீக்கி விடுவார்கள். சரிங்க, சட்டத்தை போட்டு நீக்கிறதுக்கு நீதிமன்றம்லாம் இருக்குது. நீதிமன்றத்திலும் தங்கள் கைகள் நீளக்கூடிய அளவில் நிறையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்டர் செக்ரட்டரி மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் போகணும். அங்கேயும் ஆர்எஸ்எஸ் ஆட்களை புகுத்துவதற்கு அதுலேயும் லேட்டரல் என்ட்ரின்னு வச்சு உள்ளே சேர்த்தாங்களா இல்லையா? இப்போ ராகுல் சொல்கிறாரு, நிர்மலா சீதாராமன் பின்னால் பட்ஜெட்டு அல்வாக்கினாங்கள, பின்னால் நிற்பது யார்? இதுதான் சமூக நீதியா? யோசனை பார்த்தா காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது. காங்கிரஸை காங்கிரஸ் முக்து பாரத், அதான் பிஜேபியோட எண்ணம். பார்த்தாங்க காங்கிரஸ் வளர்ந்துட்டு இருக்குது. என்ன ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு ராகுல் சொல்கிறது மக்கள்கிட்ட எடுபடுது. அப்போ என்ன பண்ணலாம், நம்மளும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். எப்போ நடத்துவோம், எப்போ முடியும்? ஃபண்டு ஐ ஐ ஐநூற்றி மூணு முப்பது கோடி அதான் ஒதுக்கியிருக்காங்க.
கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இதற்கு முன்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்ததில்லை, அப்போ எவ்வளோ செலவிடப்பட்டது? இன்னும் ஒரு ப்ரொப்போசல் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்க நடத்த போகிறோம், இ இன்றைக்கி நடத்த போகிறோம், இன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி முடிக்கிறோம், ஏதாவது ஒரு டேட்டா இருக்கும்ல, எதுவுமே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், அவ்வளோதான். அப்போ பீகார் எலெக்ஷன் முடிஞ்சவொடனே மெதுவாக இதை ஆரம்பிப்பீங்க. பீகார் எலெக்ஷன் இதை வச்சே பிரச்சாரம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுடைய இறுதி நோக்கம் அப்படிங்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதன் உயர் ஜாதியினருக்கு பெருமளவுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது, சிறுபான்மை மக்களை, அதாவது இந்துக்கள் அப்படிங்கிறவங்க தான் மேலானவர்கள், சிறுபான்மையினர் கிறிஸ்டினு, முஸ்லீமு, சீக்கியர்கள், பௌத்தர்கள் இவங்கெல்லாம் இவங்களுக்கு அடங்கி இருக்கணும். இதுதான் பிஜேபி. அகண்ட பாரதம் தானே ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு வந்து சமுதாய இயக்கம்ங்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு ஆன்மீக கலாச்சார மையம். இந்தியாவில் இந்து ராஷ்டிராவை அமைக்க வேண்டிய நூறு வருடம் உழைத்திருக்கிறார்கள். ஒரு ஆர்கனைசேஷனை பார்த்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா பல பல பேர்கிட்ட நிறையா கற்றுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின், மோடி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று கற்றுக்கலாம். கற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதர்களிடம் நிறையா இருக்குது. ஆனால் ஆர்எஸ்எஸ் பான்ற பார்த்து நம்ம கற்றுக்கிற வேண்டியதுன்னா, சொல்லுவாங்கல்ல திமுக காரங்களாம் டீ குடிச்சிட்டு வேலை செய்வாங்கன்னு, ஆர்எஸ்எஸ் அதே மாதிரி தான். எ அவங்களோட ஒரே அஜெண்டா தான் ஆர்எஸ்எஸ் கொள்கை நி நிற்கணும். அதற்காக எந்த எல்லைக்கும் சொல்வார்கள். பார்த்தீங்கன்னா இந்த ராஷ்டிரிய சுவசேங்கம் என்னென்னமோ, பஜ்ரங் தள், பல அமைப்புகள், இதுக்குன்னே டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்களுடைய வேலை என்னென்னா, ஒரு இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் முடித்தா அடுத்து வந்து பீகாருக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டை வேலை பார்ப்பாங்க. கட்டமைப்பு இந்தியா முழுக்க கட்டமைப்பு பயங்கரமாக இருக்கக்கூடிய கட்சி. ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்தோடனே மோடி நினைக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் நினைக்குது, இனிமேல் அந்த ஆட்சியை விட்டுறக்கூடாது, இந்து ராஷ்டிரியத்தை அமைக்க வேண்டும். அப்போ எல்லா கட்சிக்கும் கூட்டணி கட்சியை உள்ளே கொண்டு வராங்க, அவங்கள சம்பாதிக்க விட்றாங்க. அவங்க சம்பாதிச்ச உடனே அவங்க மேலேயே கேஸ் போடுறாங்க. மெஹபூபா முக்தி வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போகிறாங்க. ரெண்டரை வருஷம் நீ ஆளுமான்ட்டாங்க. நிறையா சம்பாரிச்ச உடனே அந்த அம்மா கட்சியே இன்றைக்கி முடிச்சு விட்டாங்க. உத்தவ் தாக்கரே கட்சி இப்போ நிதிஷ் கட்சி கடைசியாக முடிய போகுது. இந்தியா முழுக்க தன்னுடைய கரங்களை நீட்டியிருக்கிறார்கள். இதற்கு எதிர்கட்சிகள் காரணமான எதிர்கட்சியும் காரணம். இவங்க ஊழல் பண்ணுறாங்க, அவங்க கரெக்டாக வந்து மாட்டுறாங்க. அதனால் எந்த விதமான நியாய தர்மங்களுக்கும் கட்டுப்படாத ஒரு கட்சி பிஜேபி. பிஜேபி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு அடுத்த தடவையும் இப்படி போனால் அவங்க தான் உருவாங்க முடியுது. ஒரு உயரத்துக்கு சென்று தான் அது அழியும். ஆனால் அழியுமான்னு கேட்டிங்கன்னா எந்த கட்சியும் அழியிறது விருப்பம் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் குரல் இருக்கட்டும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு எண்டு உண்டுங்க. முடிவு இல்லாதது உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த வகையில் நமக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த பிஜேபி அப்படிங்கிற கட்சி எப்படி இருந்த கட்சி எப்படியாவதுன்னு சொல்லுவோம்ல சொல்லுவோம்ல பாகவதருடைய பாருங்க, பாகவதர் ஒரு காலத்தில் வந்து பத்து கார் வச்சுருந்தாரு. இப்போ பாருங்கள் அவங்க பேரை வந்து சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காரு. நம்ம செய்தியெலாம் பாருங்க, அந்த நடிகை பாருங்கள் அப்படி இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு காலத்தில் பிஜேபி என்ற ஒரு கட்சி இருந்தது. ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் கோலோச்சி நின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு எம்பி நாலு எம்பி பழையபடி சுருங்கிடுச்சுன்னு செய்தி வந்தாலும் ஆச்சரியப்படுத்துகிறீர்களே. மாற்றம் ஒன்றே மாறாதது. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், திமுக அதிமுக பிஜேபி எல்லாத்த பற்றியும் நம்ம விமர்சிச்சுட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை பார்த்தா தெரியும். ஏன்னா நிறைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் நம்மளை திமுகவை திட்டுறீங்கன்னு கமெண்ட் போடுவாங்க, அதிமுகவை திட்டுறீங்கன்னு கமெண்ட் போடுவாங்க. ஓரளவுக்கு நேர்மையாக பேசுவோம். நான் நடுநிலையாக பேசுகிறேன்னு பொதுமக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறோம், குறிவைக்கப்படும் காஷ்மீர் மாணவர்கள் இது இந்தியாவுக்கு நல்லதல்ல. நமது தேசம் வேற்றுமையில் ஒற்றுமை தூக்கி பிடிக்கக்கூடிய தேசம். இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துது. அது அந்த உத்தரகாண்ட் அந்த அந்த லஸ்ம இந்து சேவா லலித் அவரெல்லாம் இந்நேரம் உள்ளே போட்டு பெட்டை வாங்கியிருக்கணும். எப்படிங்க அவர் பேசுகிறாரு? உத்தரகாண்ட் புஷ்கரை தொய்பா அவர் பேச மாட்டார். ஏன்னா ஏன்னா அவங்களே ஒரு சங்கி. வேற என்ன சொல்கிறது? நல்லதே நடக்கும்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. குறிவைக்கப்படும் கா காஷ்மீர் மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், இதுவரை இந்தியா முழுவதும் பதினஞ்சு வழக்குகள் பதிவாயிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாணவியுடைய முடியை இழுத்து இழுத்து அவங்கள அடித்து, அதுக்கப்புறம் ஒரு பையனை வந்து பயங்கரவாதின்னு சொல்லி, இப்படி இந்தியா முழுக்க காஷ்மீர் இஸ்லாமிய இளைஞர்களை குறிவைத்து பெரிய ஒரு அட்டூழியம் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி வாய் திறப்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இன்றைக்கி நடுநிலையானவர்கள் மத்தியில் இருக்குது, இந்துக்கள் மத்தியில் இருக்குது. ஏன்னா தீவிரவாதிகள் அப்படிங்கிறவங்க தனி அடையாளம்லாம் இல்லை அவங்களுக்கு, அவங்க ஒரு தனி, அது வந்து எந்த மதமும் சாராது. அதாவது தீவிரவாதிகள் கொண்டுட்டாங்க. இப்போ அண்ணாமலை பேசும்போது கூட நமக்கு என்ன வருத்தம்னா, அண்ணாமலை படிச்சுட்டு வந்தாரா நமக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அங்கே வந்து மதத்தை கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மத போர்வையில் சொல்கிறார். ஆனால் என்ன சொல்லியிருக்கணும்? அவர்கள் மதத்தை கேட்டாங்க, ஆனால் காப்பாற்றியவர்கள் அனைவரும் இஸ்லாமிய மக்கள் தான். அந்த சையதுன்னு ஒருத்தர் இறந்திருக்கார், குதிரை ஓட்டும் தொழிலாளி. அவர் வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கக்கூடியவர். அவர் வந்து ம மக்களை காப்பாற்றுறதுக்கு உயிரை இழந்திருக்கார். அவர் எப்படி அவரோட தியாகத்தை யாராவது பேசுகிறோமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதுவே யாராவது ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர் பண்ணியிருந்தாருன்னா எப்படி கொண்டாடி இருக்கும் இந்த பிஜேபி? உண்டா இல்லையா? பிஜேபி அப்படிங்கிற கட்சி இதை வந்து எப்படி அணுகுறாங்க இன்றைக்கி? அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் யாரும் வரல. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஆட்களும் அங்கே இருக்கக்கூடிய டாக்ஸி ஓட்டுநர்கள் அவங்க தான் அவங்களுக்கு பெரிய கூட்டு போகிறதுன்னு எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோவெல்லாம் திட்டமிட்டு மறைக்க மறைக்கப்பட்டப்பட்டு காஷ்மீரில் இருக்கவங்க அனைவருமே தீவிரவாதிகள், இஸ்லாமியர்கள்லாம் வந்து வெளியேறலைன்னா நான் வந்து பெரிய அளவுக்கு அதாவது எச்சரிக்கை கொடுக்குறேன், இஸ்லாமியர்கள் வெளியேற வேண்டும். அதாவது இந்து ராக்ஷா அப்படின்னு ஒரு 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 அமைப்பினுடைய தலைவர் லலித், உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மாணவர்கள் உடனடியாக வெளியேறணும், அரசாங்கம் சொல்லுதுன்னு எதிர்பார்க்காதீங்க, இல்லைன்னா விளைவுகள் கடுமையாக இருக்குங்கிறார். இப்போ எந்த சொல்ல வர்றார்? கோத்ரா மாதிரி யோசிக்கிறாங்களா? பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஏற்கனவே மதவெறியை, அது அப்படி தான் நம்ம பேசணும். இந்த விஷயத்திலாவது தார்மீக அடிப்படையில் நடந்து கொள்ளுமாங்கிறது தான் அனைவருடைய கேள்வி. சும்மா சிந்து நதிக்கு போகிற தண்ணியை நிறுத்துகிறேன், அது நிறுத்துகிறேன், இது நிறுத்துகிறேன் அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி மோடி அப்படிங்கிறவர் நம்ம அப்போவே சொன்னோம், பீகார்லேருந்து சவால் விடுறார் பாகிஸ்தானுக்கு. ராகுல் காந்திலேருந்து எல்லாம் போய் பார்த்தாங்கல்ல, நீங்கள் ஏன் போய் பார்க்கல? கொஞ்சம் யோசனை பாருங்கள். மணிப்பூருக்கு இது வரைக்கும் போகல. சார் மணிப்பூர் ரைட்டு, நீங்கள் அது போக மாட்டீங்க. காஷ்மீர், காஷ்மீரை தாண்டி காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அங்கேயும் சமூக விரோதிகள் இஸ்லாமிய இளைஞர்களை தாக்குறாங்க. இது எங்கே போய் முடியும்? அதாவது சுதந்திர போராட்ட காலத்திலேருந்து நம்மளோடு தோளாக தோள் நின்றவர்கள் இஸ்லாமியர்கள். இந்தியாவுக்கு இந் அவர்கள் இந்தியர்கள் தானே. இதை சொல்லவே கஷ்டமாகுது, எதுக்கு நம்ம இதை வச்சு பேசுகிறோன்ட்டு. ஆனால் இன்றைக்கி நாடு இருக்க நிலைமையில் அதுதான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மன்மோகன் சிங் இருக்கும்போது ஒரு உத்தரவு போடுறார், ரொம்ப முக்கியமான உத்தரவு, யாரும் அதை பற்றி பேசலை. உயர்கல்வி படிக்கக்கூடிய காஷ்மீர் மாணவர்கள், ஏழை மாணவர்கள் வெளியூருக்கு போனாங்கன்னா அவர்களுக்கு உரிய உதவித்தொகை கொடுக்கப்படும். இதை வச்சு இந்தியா முழுக்க நிறையா மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல் என்ன? பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களில் உள்ள காஷ்மீர் இளைஞர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு காஷ்மீர் இளைஞர்கள்னு தெரிஞ்சால் மளிகை பொருள், மளிகை சாமான் கொடுக்கறதில்ல, அவர்களுடைய வீடு வந்து காலி பண்ண சொல்கிறாங்க. அப்போ காஷ்மீர் இளைஞர்களுடைய மனநிலை கொஞ்சம் யோசனை பாருங்கள், கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். நம்ம தான் நாடு, இந்தியா தான் என்னுடைய நாடுன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளக்கூடிய ஒரு கட்சி, பிஜேபியினுடைய துணை அமைப்புகள்லாம் சேர்ந்து, வலதுசாரி இயக்கங்கள்லாம் சேர்ந்து அந்த இஸ்லாமிய இளைஞர்களை இந்த அளவுக்கு பாடுபடுத்தினா அவங்க மனசில் என்ன தோணும்? சார் நம்ம தான் சார் நம்பிக்கை விடணும். மோடி சொல்லணும், நான் நம்பிக்கையோட இந்தியர் அனைவரும் ஒரே குரலில் சொல்வோம், இஸ்லாமியர்கள் இந்துக்கள்லாம் இல்லை, தீவிரவாதம் ஒரு தனி ஜாதி, அதுக்கு நாங்கள் வேரோடு அறுப்போம். காப்பாற்றிய இஸ்லாமியர்களை இப்போவும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இதை ஏன் மோடி அவர்கள் சொல்றதில்லை? மோடி, அமித்ஷா யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்களே. கொஞ்சம் யோசனை பாருங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல் என்ன? இந்தியா முழுக்க பதினஞ்சு இடத்துல வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. தமிழ்நாடு, தெலுங்கானா, பக்கத்தில் இருக்க இன்னொரு மூணு ஊரில் மட்டும்தான் அது நடக்கலை, மற்ற எல்லா ஊர்லேயும் நடக்குது. அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய மோடி என்ன பண்ணிட்டு இருக்கார்? மோடி சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குறிவைக்கப்படும், இப்போ இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறவங்க ஒருத்தர் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னா இன்றைக்கி நான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த கல்வி பயிலக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? எப்பயுமே பதட்டமாக இருக்கணுங்க. இப்போ தேர்வு நேரம், இப்போ நீட்லாம் எழுதுவாங்கல்ல, எப்படி எழுதுவாங்க?
கொஞ்சம் யோசனை பாருங்கள், எவ்வளோ பதட்டமாக இருப்பாங்க. இதற்கெல்லாம் விரைந்து நிவாரணம் கொடுக்கக்கூடிய மோடி அரசு நீ என்ன பண்ணிட்டு இருக்குது? மோடி, அமித்ஷா இதை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டுறாரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கண்டதுக்கெல்லாம் போடுறாங்க. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை போட்டு எல்லா எம்பி வாங்கப்பா, நாங்கள்லாம் ஒற்றுமையான ஒரே குரலில் இருக்கிறோம் தீவிரவாதத்துக்கு. அது இன்னொன்று, ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு? மோடி கரத்தை வலுப்படுத்துவோம் இதானே சொல்கிறாரு. இதை ஏன் மோடி ஏற்றுக்க மாட்டாரு? இதை வைத்தும் திட்டமிட்டு ஒரு வன்முறையை நிகழ்த்தலாம் என்று பண்ணும்போது நீங்கள் சோசியல் மீடியாவில் வன்முறை கருத்துக்கள் நிறையா பரப்புகிறாங்கல்ல, அதோடு சேர்த்து கூட என்ன பண்ணணும்? இந்த வன்முறை கருத்துக்களை அவங்க பரப்புறதை தடுக்க முடியாது. ஏன்னா இது ஒரு திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய குதிரை ஓட்டும் தொழிலாளி சையது இறந்துட்டார், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த கார் ஓட்டுநர்கள் எவ்வளோலாம் உதவி பண்ணாங்க, இதை ஏன் ம திட்டமிட்டு மறைக்கிறாங்க? நீங்கள் வெளியில் வரக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்களா? இதுவே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதுவே வே மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்கள காப்பாற்றிருந்தாங்கன்னா பார்த்தீங்களா, இஸ்லாமியர் வந்து அடிச்சிட்டாங்க, மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் காப்பாற்றிட்டாங்கன்னு இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. நீங்கள் ஜேஎம் பல்கலைக்கழகம், அதிலே ஆகட்டும் பல பல்கலைக்கழகத்தில் வலதுசாரி இயக்குனர், இந்த வலதுசாரி மாணவர்கள் அமைப்பு, இதை திட்டமிட்டு தூண்டி விடுறது மோடி அரசாங்கம் தான், வேற என்ன? அப்போ காஷ்மீருடைய இளைஞர்கள் திட்டமிட்டு இந்தியா முழுக்க குறிவைக்கப்படுகிறார்கள் போது உலக அரங்கில் எப்படி எதிரொலிக்கும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்வதேச அழகில் அரங்கில் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை என்ன? கேட்டால் வந்து வந்து நாங்கள் பாகிஸ்தான் அப்படி பண்ண போகிறோம் இப்படி பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்காவே வருது. பாகிஸ்தான் இந்தியா ரெண்டு பேரும் நட்பு நாடுகள், நீங்களே பேசிக்கோங்கன்ட்டாங்க. துருக்கி பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது, சீனா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் என்ன எங்கே போய் அடிக்க போகிறீங்க? வன்முறை வன்முறை தீர்வு இல்லை. இப்போ உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்குது, ரஷ்யா, இது தீர்ந்துச்சா? ஹமாஸ் போர் நடக்குது, தீர்ந்துச்சா? நடத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் அணு ஆயுதம் வாங்குவீங்க, அதனால் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு தான் கொண்டாட்டம். பத்து நாளைக்கு மேலே வந்து இன்றைக்கி வந்து மோடி அவர்கள் சண்டைக்கு போனார்னா நாடு தாங்குமா பொருளாதாரம்? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மோடி அமைதியாயிட்டார். தீவிரவாதிகளை சுற்றி வளைத்து விட்டோம், அப்படி பண்ணிட்டோம். நம்ம என்ன கேட்டோம், வளைக்கிறதெல்லாம் ரைட்டுங்க, இன்னும் வளைக்கல, ரைட். ஏன் முன்னாலேயே நடவடிக்கை எடுக்கல? உளவுத்துறை எங்கே கோட்டை விடுது? இப்போ தமிழ்நாட்டில் வந்து மரக்காணம் சம்பவம், கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உளவுத்துறை தோர்ந்தெடுத்து ஸ்டாலினே ராஜினாமா செய்யின்னு மற்றவங்களும் கேட்குறாங்க, நம்மளும் கேட்குறோம், கரெக்டுங்களா? அப்போ உளவுத்துறையை கை வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா என்ன பண்ணுறாரு? எல்லா ஊர்லேயும் போய் கூட்டணி வார்த்தை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது, யாரை மிரட்டி கூட்டணிக்கு கொண்டு வரலாம்னு நினைக்கிறது, மற்ற கட்சிக்கெல்லாம் இடி அனுப்புறது, இதையே தன்னுடைய முழு நேர வேலையாக சென்று செய்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. கொஞ்சம் யோசனை பாரு, நீங்கள் நடக்கக்கூடிய நிலைன்னா அமித்ஷாவுடைய அமித்ஷாவுடைய கிராஃப் பார். அவர் வந்து அமைச்சரவை கூட்டத்தில் கலந்துக்கிறத விட ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே கட்சி வளர்க்குறதுல அதிக இடம். ஒரு தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா அடுத்த நாளிலிருந்தே அடுத்த எலெக்ஷனுக்கான வேலையை ஆரம்பிச்சிடறாங்க. அது மும்பையாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி. இப்போ என்ன ஃபோக்கஸு? பீகார். பீகாரை தாண்டி ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று நடத்தி இந்தியாவில் ஜாதியே இல்லாமல் பண்ணணும். ஜாதியே இல்லாமல் பட்டால் எல்லாரும் இந்துக்கள். நீங்கள் கேட்கலாம், இது நடைமுறையில் சாத்தியமாங்க, ஜாதிகளே இல்லாமல் பண்ண முடியுமா அப்படின்ட்டு.
முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை வந்து ஐயா மோடி நீக்குவாங்கன்னு யாராவது நினச்சாங்க? உத்தரவாதம் கொடுத்தானே சேர்ந்தீங்க, எப்படி நீக்கினார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஒரே நாள் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நீக்கினார், எப்படி நீக்கினார்? யாராவது நம்பினோமா? நீக்கினாரா? அதுபோல் இதுவும் ஒரு சட்டத்தை போட்டு நீக்கி விடுவார்கள். சரிங்க, சட்டத்தை போட்டு நீக்கிறதுக்கு நீதிமன்றம்லாம் இருக்குதே, நீதிமன்றத்திலும் தங்கள் கைகள் நீளக்கூடிய அளவில் நிறையா வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்டர் செக்ரட்டரி மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் போகணும். அங்கேயும் ஆர்எஸ்எஸ் ஆட்களை புகுத்துவதற்கு அதுலேயும் லேட்டரல் என்ட்ரின்னு வச்சு உள்ளே சேர்த்தாங்களா இல்லையா? இப்போ ராகுல் சொல்கிறாரு, நிர்மலா சீதாராமன் பின்னால் பட்ஜெட்டு அல்வாக்கினாங்கள, பின்னால் நிற்பது யார்? இதுதான் சமூக நீதியா? யோசனை பார்த்தா காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்குது. காங்கிரஸை காங்கிரஸ் முக்து பாரத், அதான் பிஜேபியோட எண்ணம். பார்த்தாங்க காங்கிரஸ் வளர்ந்துட்டு இருக்குது. என்ன ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு ராகுல் சொல்கிறது மக்கள்கிட்ட எடுபடுது. அப்போ என்ன பண்ணலாம்? நம்மளும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். எப்போ நடத்துவோம், எப்போ முடியும்? ஃபண்டு ஐ ஐ ஐநூற்றி மூணு முப்பது கோடி அதான் ஒதுக்கியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். இதற்கு முன்பு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்ததில்லை, அப்போ எவ்வளோ செலவிடப்பட்டது? இன்னும் ஒரு ப்ரொப்போசல் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்க நடத்த போகிறோம், இ இன்றைக்கி நடத்த போகிறோம், இன்றைக்கி ஆரம்பித்து இன்றைக்கி முடிக்கிறோம், ஏதாவது ஒரு டேட்டா இருக்கும்ல? எதுவுமே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், அவ்வளோதான். அப்போ பீகார் எலெக்ஷன் முடிஞ்சவொடனே மெதுவாக இதை ஆரம்பிப்பீங்க. பீகார் எலெக்ஷன் இதை வச்சே பிரச்சாரம் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுடைய இறுதி நோக்கம் அப்படிங்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதன் மூலமாக உயர் ஜாதியினருக்கு பெருமளவுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது, சிறுபான்மை மக்களை, அதாவது இந்துக்கள் அப்படிங்கிறவங்க தான் மேலானவர்கள், சிறுபான்மையினர் கிறிஸ்டினு, முஸ்லீமு, சீக்கியர்கள், பௌத்தர்கள் இவங்கெல்லாம் இவங்களுக்கு அடங்கி இருக்கணும். இதுதான் பிஜேபி. அகண்ட பாரதம் தானே ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு வந்து சமுதாய இயக்கம்ங்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு ஆன்மீக கலாச்சார மையம். இந்தியாவில் இந்து ராஷ்டிராவை அமைக்க வேண்டும்ங்கிறது அவங்க நெடுநாள் கனவு. இதற்காக நூறு வருடம் உழைத்திருக்கிறார்கள். ஒரு ஆர்கனைசேஷனை பார்த்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா பல பல பேர்கிட்ட நிறையா கற்றுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஸ்டாலின், மோடி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று கற்றுக்கலாம். கற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு மனிதர்களிடம் நிறையா இருக்குது. ஆனால் ஆர்எஸ்எஸ் பான்ற பார்த்து நம்ம கற்றுக்கிற வேண்டியதுன்னா, சொல்லுவாங்கல்ல திமுக காரங்களாம் டீ குடிச்சிட்டு வேலை செய்வாங்கன்னு, ஆர்எஸ்எஸ் அதே மாதிரி தான். எ அவங்களோட ஒரே அஜெண்டா தான் ஆர்எஸ்எஸ் கொள்கை நீ நிற்கணும். அதற்காக எந்த எல்லைக்கும் சொல்வார்கள். பார்த்தீங்கன்னா இந்த ராஷ்டிரிய சுவசேங்கம் என்னென்னமோ, பஜ்ரங் தள், பல அமைப்புகள், இதுக்குன்னே டெடிக்கேட்டடாக இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்களுடைய வேலை என்னென்னா, ஒரு இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் முடித்தா அடுத்து வந்து பீகாருக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டை வேலை பார்ப்பாங்க. கட்டமைப்பு இந்தியா முழுக்க கட்டமைப்பு பயங்கரமாக இருக்கக்கூடிய கட்சி. ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்தோடனே மோடி நினைக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் நினைக்குது, இனிமேல் அந்த ஆட்சியை விட்டுறக்கூடாது, இந்து ராஷ்டிரியத்தை அமைக்க வேண்டும். அப்போ எல்லா கட்சிக்கும் கூட்டணி கட்சியை உள்ளே கொண்டு வராங்க, அவங்கள சம்பாதிக்க விட்றாங்க. அவங்க சம்பாதிச்ச உடனே அவங்க மேலேயே கேஸ் போடுறாங்க. மெஹபூபா முக்தி வந்து பிஜேபியோட கூட்டணிக்கு போகிறாங்க. ரெண்டரை வருஷம் நீ ஆளுமான்ட்டாங்க. நிறையா சம்பாரிச்ச உடனே அந்த அம்மா கட்சியே இன்றைக்கி முடிச்சு விட்டாங்க. உத்தவ் தாக்கரே கட்சி, இப்போ நிதிஷ் கட்சி கடைசியாக முடிய போகுது. இந்தியா முழுக்க தன்னுடைய கரங்களை நீட்டியிருக்கிறார்கள். இதற்கு எதிர்கட்சிகள் காரணமான எதிர்கட்சியும் காரணம். இவங்க ஊழல் பண்ணுறாங்க, அவங்க கரெக்டாக வந்து மாட்டுறாங்க. அதனால் எந்த விதமான நியாய தர்மங்களுக்கும் கட்டுப்படாத ஒரு கட்சி பிஜேபி. பிஜேபி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு அடுத்த தடவையும் இப்படி போனால் அவங்க தான் உருவாங்க முடியுது. ஒரு உயரத்துக்கு சென்று தான் அது அழியும். ஆனால் அழியுமான்னு கேட்டிங்கன்னா எந்த கட்சியும் அழியிறது விருப்பம் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் குரல் இருக்கட்டும். ஆனால் எல்லாருக்கும் ஒரு எண்டு உண்டுங்க. முடிவு இல்லாதது உலகத்தில் எதுவுமே இல்லை. அந்த வகையில் நமக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இந்த பிஜேபி அப்படிங்கிற கட்சி எப்படி இருந்த கட்சி எப்படியாவதுன்னு சொல்லுவோம்ல சொல்லுவோம்ல பாகவதருடைய பாருங்க, பாகவதர் ஒரு காலத்தில் வந்து பத்து கார் வச்சுருந்தார். இப்போ பாருங்கள் அவங்க பேரை வந்து சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருக்காரு. நம்ம செய்தியெலாம் பாருங்க, அந்த நடிகை பாருங்கள் அப்படி இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு காலத்தில் பிஜேபி என்ற ஒரு கட்சி இருந்தது. ஒரு காலத்தில் மிகப்பெரிய அளவில் கோலோச்சி நின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு எம்பி நாலு எம்பி பழையபடி சுருங்கிடுச்சுன்னு செய்தி வந்தாலும் ஆச்சரியப்படுத்துகிறீர்களே. மாற்றம் ஒன்றே மாறாதது. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், திமுக அதிமுக பிஜேபி எல்லாத்த பற்றியும் நம்ம விமர்சிச்சுட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை பார்த்தா தெரியும். ஏன்னா நிறைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் நம்மளை திமுகவை திட்டுறீங்கன்னு கமெண்ட் போடுவாங்க, அதிமுகவை திட்டுறீங்கன்னு கமெண்ட் போடுவாங்க. ஓரளவுக்கு நேர்மையாக பேசுவோம். நான் நடுநிலையாக பேசுகிறேன்னு பொதுமக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்கிறோம், குறிவைக்கப்படும் காஷ்மீர் மாணவர்கள் இது இந்தியாவுக்கு நல்லதல்ல. நமது தேசம் வேற்றுமையில் ஒற்றுமை தூக்கி பிடிக்கக்கூடிய தேசம். இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் பெரிய பதட்டத்தை ஏற்படுத்துது. அது அந்த உத்தரகாண்ட் அந்த அந்த லஸ்ம இந்து சேவா லலித் அவரெல்லாம் இந்நேரம் உள்ளே போட்டு பெட்டை வாங்கியிருக்கணும். எப்படிங்க அவர் பேசுகிறாரு? உத்தரகாண்ட் புஷ்கரை தொய்பா அவர் பேச மாட்டார். ஏன்னா ஏன்னா அவங்களே ஒரு சங்கி. வேற என்ன சொல்கிறது? நல்லதே நடக்கும்னு எதிர்பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.